நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
வங்காளதேசத்தில் சிறுபான்மையினரின் நலன்கள் காக்கப்படும், பிரதமர் அன்வார். Malaysia விலிருந்து டெஸ்லா நிறுவனம் வெளியேறிய நடவடிக்கை அன்வாரின் வணிகவியல் பலவீனத்தை காட்டுகிறது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் Malaysia தங்கப்பதக்கம் கொண்டு வருவதில் தோல்வி. சைட் சாடிக் பேங்காக் செல்ல கடப்பிதழை தற்காலிகமாக வழங்க நீதிமன்றம் அனுமதி. நகைக்கடை கொள்ளையில் ஈடுபட்ட சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
வங்காளதேசத்தில் சிறுபான்மையினரின் நலன்கள் பாதுகாக்கப்படும் என்று வங்காளதேசத்தின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் பேராசிரியர் முகமது யூனுஸ் உத்தரவாதம் அளித்ததாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார்.
வங்காளதேச மக்களுக்கும் அங்கு வாழும் சிறுபான்மையினருக்கும் ஒரே நிலையான, நியாயமான, சமமான அளவில் வழிநடத்தப்படுவார்கள் என்று முகமது யூனுஸ் குறிப்பிட்டதாக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது சமூக ஊடகங்களில் பகிர்ந்தார். முன்னதாக வங்காளதேசத்தின் இடைக்கால அரசாங்கத்திற்கு பொறுப்பேற்றிருக்கும் பேராசிரியர் முகமது யூனுஸிற்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தொலைபேசி வழி அழைத்து வாழ்த்து கூறியுள்ளார். Malaysia வுடன் பேராசிரியர் முகமது யூனுஸ் நல்ல உறவு கொண்டுள்ளார். இந்நிலையில் வங்காளதேசத்தில் அமைதியை நிலைநாட்ட Malaysia பல்வேறு கட்ட உதவிகளை வழங்கிட தயாராக உள்ளோம் என்று அன்வார் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் வங்காளதேசத்திற்கு குறுகிய கால பயணத்தை மேற்கொள்ள தமக்கு பேராசிரியர் முகமது யூனுஸ் அழைப்பு விடுத்ததாகவும் அன்வார் குறிப்பிட்டார்.
Malaysia விலிருந்து டெஸ்லா வெளியேறும் முடிவானது மடானி அரசாங்க பிரதமர் அன்வாரின் வணிகவியல் நிர்வாக பலவீனத்தை காட்டுவதாக முன்னாள் அமைச்சர் டத்தோஸ்ரீ அஸ்மின் அலி சாடினார்.
டெஸ்லா ரக கார்களை உருவாக்க Malaysia விற்கு போதிய மூலப்பொருள் இல்லாததே காரணமாகும். இதனால் தான் Malaysia விலிருந்து டெஸ்லா வெளியேறுவதாக அஸ்மின் குறிப்பிட்டார். Malaysia வை விட இந்தோனேசியாவில் டெஸ்லா நிறுவனம் முதலீடு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலான் மாஸ்க் Malaysia வில் முதலீடு செய்ய மாட்டார் என்று தாம் நம்புவதாக அஸ்மின் அலி கூறினார். முன்னதாக Malaysia, தாய்லாந்து அல்லது இந்தோனேஷியாவில் டெஸ்லா மின்சார கார் உற்பத்தி வசதியை உருவாக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெஸ்லா தென்கிழக்காசியாவில் ஒரு உற்பத்தி மையத்திற்காக 5 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்ய தயாராகி தாய்லாந்தை உற்பத்தி இடமாக தேர்ந்தெடுத்தது. Malaysia, இந்தோனேசியாவும் டெஸ்லாவுக்கு தங்கள் உற்பத்தி வசதிகளை திறக்க வாய்ப்புகளை வழங்குகின்றன. தான் அரசாங்கத்தில் இருந்தபோது டெஸ்லா நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்திய போது EV தொழிற்சாலையை நிர்மாணிப்பதில் கவனம் செலுத்தப்படவில்லை என்று அஸ்மின் அலி மேலும் கருத்துரைத்தார். இலான் மாஸ்கின் தலைமையுடனான தனது சந்திப்பின் போது அவர்கள் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை பற்றி விவாதித்தனர்.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் Malaysia வுக்கு முதல் தங்கப்பதக்கத்தை கொண்டு வருவதில் தோல்வி அடைந்த நிலையில் அனைத்து மலேசியர்களிடமும் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹனா யோ மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கெடுத்த தேசிய வீரர்கள் வீராங்கனைகளின் அடைவினைகள் குறித்து அமைச்சு கலந்துரையாடும் என்று ஹனாயோ தெரிவித்தார். நாம் தோல்வி அடைந்து விட்டோம் என்று கூறவில்லை. ரோட் டு கோல்ட் திட்டமானது வெறும் பாரிஸ் ஒலிம்பிக்காக மட்டும் கொண்டு வரப்படவில்லை. மாறாக 2028ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு இலக்கு கொண்டுள்ளதாக அவர் தெளிவுபடுத்தினார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் Malaysia 2 வெண்கல பதக்கங்களுடன் ஒலிம்பிக் போட்டியை நிறைவுக்கு கொண்டு வந்தது. பூப்பந்து போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் லீ ஜிஜியாவும் ஆடவர் இரட்டையர் பிரிவில் ஆரன் சியா சோ உயிக்வும் Malaysia விற்கு வெண்கலப் பதக்கம் வென்று கொடுத்தனர்.
மூவார் நாடாளுமன்ற உறுப்பினர் சைட் சாடிக் தாய்லாந்து பேங்காக் செல்வதற்கு கடப்பிதழை தற்காலிகமாக வழங்க மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வெள்ளி சனிக்கிழமைகளில் பாங்காக்கில் தஹீரா குழுமம் ஏற்பாடு செய்த ஆசியான் ஹலால் பெவிலியன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக அவர் தனது கடப்பிதழை தற்காலிகமாக விடுவிக்க விண்ணப்பித்தார். மேல் முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் சே முகமது ருசிமா கசாலி, ஜைடி இப்ராஹிம், நூரின் படாருடீன் ஆகியோர் அடங்கிய 3 நீதிபதிகள் குழு இந்த உத்தரவை பிறப்பித்தது. இருப்பினும் அரசு துணை வழக்கறிஞர் முகமது அஃபிஃப் அலி சைட் சடிக்கின் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. முன்னதாக சைட் சடிக்கின் வழக்கறிஞர் டத்தோ இஷாம் தேபோத்திக் தனது கட்சிக்காரர் தஹீரா குழுமத்தால் நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டதாகவும் ஆகஸ்ட் 19ஆம் தேதி கடப்பிதழ் மீண்டும் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படும் என்றும் கூறினார். சைட் சாடிக்கின் தாய்லாந்து பயணத்தை எளிதாக்குவதற்காக குடிநுழைவு இயக்குநருக்கு கடப்பிதழை தற்காலிகமாக விடுவிப்பதற்கான உறுதிப்படுத்துதல் கடிதத்தை தயார் செய்யுமாறு அவர் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தார். கடந்த ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி நம்பிக்கை மீறல், நிதி மற்றும் பணத்தை முறைகேடு செய்தமை ஆகிய 4 குற்றச்சாட்டுகளில் சைட் சாடிக்கிற்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 மில்லியன் ரிங்கிட் அபராதமும் விதிக்கப்பட்டது. வழக்கு விசாரணை செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
நகைக்கடை கொள்ளையில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் சந்தேக நபர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் கஜாங் சில்க் நெடுஞ்சாலையின் சுங்கை பாலா டோல் சாவடி அருகே நிகழ்ந்தது.
சுங்காய்பாலா டோல் அருகே ஒரு காரை புக்கெட் அமான் குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்த முயற்சி மேற்கொண்டனர். இருப்பினும் சம்பந்தப்பட்ட கார் நிறுத்தாமல் சென்ற வேளையில் காவல்துறையை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. காவல்துறையும் பதிலடிக்கு துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் சந்தேக நபர் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி மரணமடைந்தார் என்று சிலாங்கூர் மாநில காவல்துறை தலைவர் டத்து உசேன் ஒமார் கான் கூறினார். இந்த சம்பவத்தில் காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு துப்பாக்கி சூடு காயம் ஏற்பட்டது. சம்பந்தப்பட்ட நபர் 30 வயது இருக்கும் என்றும் ஏற்கனவே அவருக்கு எதிராக 6 குற்றங்கள் இருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த சம்பவம் குற்றவியல் சட்டம் செக்ஷன் 307 கீழ் விசாரிக்கப்படுகிறது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.